அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்ப இங்க வஞ்ச புகழ்ச்சி அணி பார்த்தோம் இதுக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நிரல் நிறை அணியை பார்க்க போறோம். நிரல் நிறை அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு விஷயத்துக்கு ஒரு சொன்னோன்னு சொன்னா நிரல், ஒரு விஷயத்த சொல்றோம், அதற்கான நிறைவான ஒரு பொருளை தருவதுதான் நிரல் நிறை. இது செஞ்சா நமக்கு இதுக்கான பலன், இப்படி இருந்தா நம்மளுடைய செயல் இப்படி நமக்கு நன்மையா முடியும், இந்த நன்மையை செஞ்சா இந்த நன்மை நமக்கு பல மடங்கா நன்மை தரும் அப்படின்னு சொல்றதுதான் ஒரு வார்த்தைக்கு ஒரு வார்த்தை நிறைவுபடுத்தி சொல்வது. நிரல் சொல்வது செயல், அந்த செயல் நமக்கு என்னவா முடியும்னா நிறைவுபடுத்தி சொல்ற நன்மையா முடியும். நிரல் நிறை அணி. இதுக்கான ஒரு குறள் பாருங்க. இந்த குறள் நம்ம எல்லா இடத்துலயுமே வாழ்க்கையில வாழ்க்கையில முதல் முதல்ல அடியெடுத்து வைக்கக்கூடிய இல்லற வாழ்க்கையில இந்த குறள் நமக்கு இல்லாத இடமே இருக்காது. எல்லா பெரியவங்களும் வாழ்த்துற ஒரு விஷயம் எப்படி இருக்கும்னு சொன்னா ஒரு புதுமண தம்பதியினர்களுக்கு சொல்ற ஒரு திருக்குறள் தான். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இதனுடைய அந்த குறளை படிக்கின்ற பொழுதே நம்ம மனசுக்குள்ள ஒரு தெளிவான வாழ்க்கை பயணம் எப்படி இருக்கணும் அப்படிங்கறத உன்னதமான குறளை திரு திருவள்ளுவர் நமக்கு சொல்லியிருக்கார். நீ எப்படி எப்பேற்பட்டவனாக இருந்தாலும் சரி, சரியா, அந்த இடத்துல தலைவனாக இருந்தாலும் சரி, தலைவியாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்டவங்களாக இருந்தாலும் இது நாள் வரைக்கும் எப்படியே இருந்திருக்கலாம். ஆனா இனி பேர் இனிமேல் வந்து இரண்டு பேரும் ஒரு இல்லற வாழ்க்கைக்குள்ள போக போறீங்க. எல்லா தீய செயல்களும் நம்ம மனசுக்குள்ள விட்டுட்டு போயிடணும். ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு ஒளிவு மறைவு இல்லாம வாழணும். எப்படி இருக்கணும், உங்களுடைய வாழ்க்கை பயணம் எப்படி இருக்கணும், இதை கடைபிடித்து வாழ்ந்தீங்கன்னு சொன்னா உங்களுடைய வாழ்க்கை பயணம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றதுனால பெரியவங்களை பெரியவங்க இதை சொல்லிதான் நம்மளை வாழ்த்துவாங்க. அன்பு அடிப்படை ஆதாரமே ஒரு வாழ்க்கையில, இல்லற வாழ்க்கையில இருக்கிறவங்க மெயின் அடிப்படையே அஸ்திவாரமே அன்புதான். அதுக்கடுத்து அவங்களுடைய வாழ்க்கை பயணம் எப்படி கொண்டு போகணும்னு சொன்னா அறத்தை கடைபிடிச்சு வாழணும். அறம் மீன்ஸ் உண்மை பேசணும், நீதி நேர்மை உண்மை அப்படிங்கிற மாதிரி அந்த வாழ்க்கை ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒளிவு மறைவு இல்லாமல் விட்டு கொடுத்து போகணும். ஆஹ் எல்லாத்தையும் பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை இருக்கணும். வாழ்க்கையில நல்லதை கடைபிடித்து வாழணும் அப்படிங்கிறது தான் அறம். உடைத்தாயின் இந்த ரெண்டு விஷயத்தையும் நம்முடைய வாழ்க்கையில கடைபிடித்து வாழ்ந்தோன்னு சொன்னா, இதுக்கு முன்னாடி நீங்க எப்படி இருந்தீங்களோ சரியாது, இதுக்கு அப்புறம் நீங்க எப்படி இருக்கணும்னா இந்த ரெண்டையும் கணவன் மனைவியாகிய இருவரும் இதை ஏற்றுக்கொண்டு வாழணும். இதை கடைபிடித்து வாழ்ந்தோன்னு சொன்னா இல் வாழ்க்கை, நம்முடைய இல்லற வாழ்க்கை என்பது எப்படி சந்தோஷத்தை தரும்னு சொன்னா பண்பும் பயனும். பண்பு அடுத்தவர்களுக்கு எடுத்துக்காட்டான ஒரு வாழ்க்கை, இவங்கள மாதிரி இருக்கணும்.
எப்பவுமே அந்த வா அந்த குடும்பத்துல சந்தோஷம் மட்டுமே நினைத்து இருக்குது. பண்பானவர்கள், பாசமானவர்கள், விட்டு கொடுத்து போறாங்க, அடுத்தவர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாங்க இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்குள்ள சண்டை சச்சரவு எதுவும் கிடையாது. சண்டையே சண்டையே இல்லாம இருந்தாலும் நல்லா இருக்காது, இருக்கும், சண்டைகள் இருக்கும். ஆனா அதுல யாராவது ஒருத்தர் பணிஞ்சு போகணும், யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்து போகணும். புரிஞ்சுதா? பயனும் அது பண்பும் பயனும் நம்முடைய வாழ்க்கையில நிலைத்து நிற்கும். நம்மளை பார்த்து அடுத்தவங்க மூக்கு மேல விரலை வச்சு பேசுற அளவுக்கு உன்னதமான ஒரு வாழ்க்கை. கணவன் மனைவின்னா தலைவன் தலைவின்னா இப்படி இருக்கும். இவங்களுக்கு அவங்க விட்டு கொடுத்து போகணும், அவங்களுக்கு இவங்க விட்டு கொடுத்து போகணும். யாரும் யாருக்கும் அடிமையெல்லாம் கிடையாது. புரிஞ்சுதா? அப்போ இதுல நிரல் அப்படிங்கிறது எது? அன்பும் அறனும். இதுதான் நிரல். இதை இந்த நிரல் ஓட இருந்தோம்னு சொன்னா எந்த ஒரு நல்லது செஞ்சாலும் நமக்கு பல மடங்கு நன்மை தரும் நம்மளுடைய வாழ்க்கை. நம்ம ஒரு சின்ன தவறு செஞ்சா அது நூறு மடங்கு தவறா நமக்கு வரும். நம்ம சொல்றோம் இல்லையா, ஒரு பொய் சொன்னா அது பல பொய் அடுக்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டும். நம்ம உண்மையை பேசணும்னு சொன்னா ஒரே இடத்துல அந்த உண்மையை அங்கேயே முடிஞ்சிரும். சரியா? செய்தது தவறுதான், அது அந்த இடத்துல உண்மையை ஒத்துக்கிட்டோம்னு சொன்னா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். ஆனா அதற்காக பயந்து பயந்து நம்ம பல விதத்துல பல விதமான பொய்யை சொல்லிட்டு போயிட்டே இருப்போம். எத்தனை விஷயத்த நம்ம அப்படியே சொல்லிட்டே போயிட்டு இருக்க முடியும்? அது தவறு. அப்ப அன்பும் அறனும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில, ஒரு கணவன், இது எல்லாரும் இந்த இடத்துல மட்டுமே கிடையாது, நம்ம வேலை செய்யற இடத்துலயும் சரி, எல்லா இடத்துலயுமே அன்பா இருக்கணும். செய்யற செயல்ல உண்மைத்தன்மை இருக்கணும். இது இருந்துச்சுன்னு சொன்னா நமக்கு பல மடங்கு நன்மை தரும். பண்பானவன், பாசமானவன், உன்னதமானவன், உத்தமன், பண்பும் பயனும். இது கெ இது இது நம்ம கிட்ட இருக்குதுன்னு சொன்னா எல்லாரும் நம்மள எப்படி சொல்லுவாங்க? புகழ்ந்து உச்சத்துல நம்மளை வச்சிருப்பாங்க. புரிஞ்சுதா? அப்ப இந்த நிரல், அதுக்கு நிறைவான ஒரு விஷயம் எதுன்னா இந்த பண்பும் பயனும் நமக்கு கிடைக்கும். இது திருக்குறளுக்கு மட்டும் இல்ல, இது வாழ்க்கைக்கு கூட என்னது இந்த நிரல் நிறையணி நம்ம வாழ்க்கையினுடைய அடிப்படையாக நம்ம இதை எடுத்து எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா நம்முடைய வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்கும். அந்த காலத்துல நமக்கு ஒரு கடவுள் மாதிரி இருக்கிற திருவள்ளுவர் இத்தனை விஷயத்தையும் ஆண்டு அனுபவிச்சிருப்பாரான்னு தெரியாது. ஆனா உன்னதமான ஒரு கடவுள் ஸ்தானத்துல இருந்து நமக்கு என்னென்ன மாதிரியான வாழ்க்கையில இருக்கணும் அப்படிங்கறத ஒரு அணியா அணி இலக்கணத்துக்கு ஒத்து வர்ற மாதிரி குறள் எழுதியிருக்க. இது இருந்தால் உன் வாழ்க்கை இது சீரும் சிறப்புமாக இருக்கும். புரிஞ்சுதா? இந்த இடத்துல நம்ம இது இல்லாம நம்ம சில குடும்பங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா இது புரிஞ்சுக்கணும். சில குடும்பங்கள் புரிஞ்சுக்க மாட்டாங்க. நான் விட்டு கொடுத்த இன்னைக்கு இருக்கிற கால சூழ்நிலையில பாத்தீங்கன்னு சொன்னா இந்த விட்டு கொடுக்காம போறதுனால வர்ற பிரச்சனை தான் வாழ்க்கையில பல பிரச்சனைகள். இது இருந்துச்சுன்னு சொன்னா வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்கும். அதனால்தான் அன்பும் அறம் நிரல் அணி அதுக்கு நிறைவான ஒரு விஷயம், மனசுக்கு திருப்தியான ஒரு விஷயம் நமக்கு பயனா கிடைக்க போறது பண்பும் பயனும். எல்லாரும் விரும்பி நம்மளை பார்ப்பாங்க, எல்லாரும் விரும்பி நம்மளை ஏற்றுக்கொள்வாங்க. நம்ம அடுத்தவர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டான ஒரு வாழ்க்கையில வாழலாம். எத்தனையோ அணிகள் நம்முடைய வாழ்க்கைக்கே ஒத்து போற அணிகள் தான். புரிஞ்சுதா? வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு குறளை எடுத்துக்கொண்டோம்னு சொன்னா நம்முடைய வாழ்க்கை எடுத்துக்காட்டான ஒரு சீரும் சிறப்பும் மிகுந்த வாழ்க்கையாக அமையும். நன்றி, வணக்கம்.